Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் sulbikar. உண்மையிலேயே வேற ஒரு ஆக்சுவலாக வேற ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக தான் உட்கார்ந்தேன். அப்படியே மொபைலை ஸ்க்ரோல் பண்ணும்போது ஒரு செய்தி செய்தி பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதிர்ச்சி அப்படிங்கிறத தாண்டி ரொம்ப மனவேதனையான ஒரு செய்தி, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி பேசிட்டு அடுத்த தலைப்பை பற்றி ரெண்டாவது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இரண்டு தினங்களுக்கு முன்பாக தஞ்சாவூர் மண்டலத்துக்கு உட்பட்டு vellum thamizh pengal மாநாடு அப்படின்னு சொல்லி வட இந்திய பெண்களை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் பேசும்போது அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், அடிச்சு சொன்னார். இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி அடிச்சு சொன்னார். பதிலுக்கு அப்படியெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பெல்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மிக மோசமான மாநிலமா தமிழ்நாடு மாறிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி பதிலுக்கு அவனுங்க அடிச்சு சொல்லியிருக்கானுங்க. அந்த செய்தி தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். பீகார்ல இருந்து ஒரு குடும்பம், ஒரு இளைஞன், அவனுடைய மனைவி, இரண்டு வயது குழந்தை பொழப்பு தேடி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. எதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க? நல்ல பொருளாதாரம், வருமானம் வரும், செய்யற வேலைக்கு சம்பளம் கிடைக்கும், படித்தவர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், பண்பானவர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், பாதுகாப்பாக இருக்கலாம். நம்ம யூபியை பீகாரை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு பெட்டர் ஸ்டேட் அப்படிங்கிறத அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் பெரும்பாலானவர்கள் வருகிறார்கள். எனக்கே நிறைய நம்ம லோக்கல்ல வந்து நிறைய நபர்கள்ட்ட நம்ம பேசுறோம், புலம்பெயர் தொழிலாளர்கள்ட்ட எல்லாருக்குமே அந்த ஒரு சிந்தனை இருக்குது. ஆனா இங்க உண்மையிலேயே அப்படிப்பட்டது தானே நடக்குது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றது உண்மையா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஒரு குடும்பம் பொழப்பு தேடி வந்திருக்குது, மூணு பேருமே இன்னைக்கு உயிரோட இல்லை. ஒரு கூட்டம், ஒரு போதை கூட்டம் தன்னுடைய மனைவியை பலாத்காரம் செய்வதற்கு முயற்சி பண்றான். அதை தடுப்பதற்கு முயற்சி செய்யறான், அவனை கொன்றுறாங்க. இந்த பலாத்காரம் செய்த அந்த பெண்ணையும் கொன்றுறாங்க. ரெண்டு வயசு குழந்தை, அதையும் கொன்றுறாங்க. கணவனுடைய உடல் ஏரி பகுதியில கிடைச்சிருக்கு, மனைவியினுடைய உடல் இன்னும் கிடைக்கல, குழந்தையினுடைய உடல் இன்னும் கிடைக்கல. தவறு செய்தவர்கள் சொல்லி ஒரு கூட்டத்தை ஒரு வட இந்தியாவை சேர்ந்தவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்குது காவல்துறை. இந்த லட்சணம் இதுதான் தமிழ்நாட்டுல தினம் தினம் நடக்குது. இது ஏதோ தரமணியில மட்டும் நடக்குது அப்படின்னு இல்லை, எல்லா இடத்துலையும் நடக்குது. தொடர்ந்து தொடர்ந்து நம்ம செய்திகளை பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னா பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் துன்புறுத்தல்கள், குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு பக்கத்துல கஞ்சா போதை, போதையினால ஏற்படக்கூடிய பிரச்சனை தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம, கொஞ்சம் கூட இந்த மக்கள் இந்த செய்தியெல்லாம் பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை உணர்வு கூட இல்லாம வெட்டு சவடாலையும் வீண் பிம்பத்தையும் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கத்துல அவரு பேசுறாருன்னா இன்னொரு பக்கத்துல அவரு அவர்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு கூலிக்கு மாரடிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அதே பேசிக்கிட்டு.
vijay தண்ணீர் குடித்தார், vijay தண்ணீர் காப்பை கீழே வைத்தார், vijay அங்கே சென்றார், vijay இங்கே சென்றார்னு சொல்லி பேசக்கூடிய எவனுமே சோகால்டு கடந்த அஞ்சு வருஷம் போராளியாக இருந்தவர்கள் யாருமே இந்த விஷயத்தை பத்தி பேசல. எவ்வளவு மோசமான ஒரு செயல். மற்ற மாநிலங்கள் தமிழ்நாடை காரி துப்ப வைக்கக்கூடிய ஒரு செயலா இல்லையா? ஒரு பீகார்ல இருந்து வந்த ஒரு குடும்பம் ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி வட இந்தியால இருந்து வந்த ஒரு புலம்பெயர் தொழிலாளி ஒரு பையனை ஒரு கும்பல் சரமாடி அடிச்சு மூஞ்சிலே வெட்டு வெட்டுன்னு வெட்டினானுங்க. பையனுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. ஒரு வீடியோ மட்டும் வந்துச்சு, அது ஏஐ வீடியோவா ஒரிஜினல் வீடியோவா எதுவுமே தெரியல. அப்படியே மூடி மறைக்கப்பட்ட ராத்திரியோட ராத்திரி அவரை பேக் பண்ணி அனுப்பிட்டு தான் சொன்னாங்க. இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம், இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம். ஆனாலும் தமிழ்நாடு அமைதி மாநிலமாக இருக்கிறது. பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்தால் என்னுடைய இரும்பு கையை நான் எடுத்து விடுவேன். இரும்பு கை எந்த ஆக்கர் கடையில கிடக்குது, எந்த காயிலாங்கடையில கிடக்குன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளவு மோசமான செயல்கள் தினம் தினம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பெரிய யூனிவர்சிட்டி சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டி, முதலமைச்சர் எந்த அடிப்படையில பாதுகாப்பு பெண்களுக்கு இருக்குன்னு சொல்றான்னு தெரியல. அவர் உளவுத்துறை ரிப்போர்ட்டை பார்க்க வேண்டாம், காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த குற்றவியல் ஆஹ் அதனுடைய கணக்குகளை பார்க்க வேண்டாம். குறைந்தபட்சம் தினம் தினம் செய்தித்தாள்களை பார்க்கக்கூடிய பழக்கமாவது முதலமைச்சருக்கு இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. குறைந்தபட்சம் அந்த பழக்கமாவது இருக்குதா? தினம் தினம் தான் வருதே செய்தி. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பெண்களுக்கு எதிராக, அந்த பெண்ணுக்கு எதிராக நடந்த பாலியல் வன்கொடுமை, கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவம், எவ்வளவு தினம் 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 எந்த விதமான அந்த இந்த மாதிரி குற்றங்களை தடுப்பதற்கு எந்த ஒரு ஒரு நியாயமான தேவையான நடவடிக்கைகளும் இல்லை. ஒரு பக்கத்துல அதுன்னு சொன்னா இன்னொரு பக்கத்துல கொலை, டெய்லி கொலை. சமூக சேவகர்கள், சமூகத்திற்காக மக்களுக்காக போராடக்கூடியவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இன்னொரு பக்கத்துல ரவுடி கொலை, டெய்லி கொலை, டெய்லி ஏதாவது ஒரு கொலை செய்தி, கொலை நடக்கக்கூடிய சம்பவம். இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது போதை. இந்த போதையை தடுப்பதற்கான எந்த வழிமுறையும் அரசிடம் இல்லை. ஏன்னா அரசாங்கமே போதையை விற்கிது, அரசாங்கமே விற்கிது. டார்கெட் பிக்ஸ் பண்ணி டாஸ்மாக்ல போதையை விற்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல கஞ்சா மெத்தோபட்டமெண்ட், பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பசங்களுக்கு கஞ்சா மெத்தோபட்டமெண்ட் கிடைக்குது. பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பசங்களுக்கு தடை செய்யப்பட்ட பான்பராக்கு குட்கா மாதிரியான பொருட்கள் சர்வசாதாரணமா கிடைக்குது. கடந்த அதிமுக ஆட்சியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த தடை செய்யப்பட்ட குட்கா பான்பராக்கெல்லாம் கொண்டு சட்டசபைக்கு உள்ளாடியே போனார். இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு என்னாச்சு? உங்களுடைய ஆட்சியில தடுக்க முடிஞ்சுதா? அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் மு க ஸ்டாலினுக்கு என்ன வித்தியாசம்? ஆட்சி மட்டும் மாறி இருக்கு, அவ்வளவுதான். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்ன இடத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதிமுக ஆட்சின்னு சொன்ன இடத்துல திமுக ஆட்சி, இதுதான் மாறி இருக்கு தவிர மக்களுடைய பிரச்சனைகள், மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய வாழ்க்கை முறையில எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே தான் நடக்கும்.
அப்படின்னா என்ன காரணம்? என்ன காரணம்? இந்த தவறுகளை தடுக்கக்கூடிய போதுமான ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்கள் இங்க இல்லை. அதை செய்வதற்கான எந்த முயற்சியும் கிடையாது. பேரளவுக்கு பெண்கள் பாதுகாப்புக்கு ஒரு நம்பரு, அவ்வளவுதான். பெண்கள் தான் ஓட்டு வாங்குறதுக்கு மாசம் ஐயா ஆயிரம் ரூபாய், பெண்கள் தான் வாக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு இலவச பஸ். இவங்க எப்படின்னா பதிலுக்கு அவங்க ஆண்களுக்கும் கொடுக்குறோம், மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க அப்படி. ஆனா எந்த ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களும் இல்லை. இல்லாதனுடைய விளைவு இன்னைக்கு இப்படி நடக்குது. இன்னும் மறுபடியும் திமுக ஆட்சி தொடரும்னு சொன்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மாதிரியான மோசமான மாநிலங்களை விடவும் தமிழ்நாடு ரொம்ப மோசமா மாறிடும். தமிழ்நாடு ரொம்ப மோசமா மாறிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. கேட்டா சொல்லுவாங்க, இது என்னங்க செய்ய முடியும்? முதலமைச்சர் அவர் டேட்டு போய் பாதுகாக்க முடியுமா? ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பாதுகாப்பு அளிக்க முடியுமா? ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பாதுகாப்பு அளிக்க முடியாது. ஒவ்வொரு வீட்டுக்கும் பாதுகாப்பு அளிக்க முடியாது. குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் அந்த பாதுகாப்பை உறுதி செய்யணுமா வேண்டாமா? காவல்துறை எதுக்கு இருக்குது? சட்ட ஒழுங்கு இதெல்லாம் நீங்க நீங்க எதிர்கட்சியா இருக்கப்ப நீங்க பேசுறது தானே. காவல்துறை எதுக்கு இருக்கு? இல்ல காவல் நிலையத்துல ஒரு புகார் வருதுன்னா தெளிவா விசாரிச்சு உடனடியாக நடவடிக்கை எடுங்க, ரோந்து போங்க. ஆள் இல்லாத இடங்கள்ல வந்து தினம் தினம் நம்ம எந்த ஏரியாவுக்கு போனாலும் ஒரு போதை ஆசாமி கும்பல் இருக்குது. நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பையனை போதை கும்பல் ரோட்ல போட்டு சரமாரி அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க. இதை தடுங்க, இதை தடுங்க. தடை செய்யப்பட்ட குட்கா போதைப் பொருட்கள் ஒரு கடையில கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த கடைக்கு சீல் வைக்கிறீங்க, கடைக்கு ஃபைன் அடிக்கிறீங்க. எங்க உற்பத்தி செய்யப்படுகிறது அல்லது யார் இதை வந்து சப்ளை பண்றா, இதை கண்டுபிடிச்சிருக்க முடியாதா? இதை கண்டுபிடிக்க முடியாதா? தடுக்க முடியாதா? கஞ்சா குடிக்கக்கூடியவன், கஞ்சா யூஸ் பண்ணக்கூடியவன்ட்ட இருந்து பாக்கெட்ல இருந்து ஒரு கிராம் கஞ்சா பறிமுதல், ஒரு கிலோ கஞ்சா பறிமுதல் சொல்லிட்டு செய்தி வருது. நான் கேட்கிறேன், இவனுக்கு இந்த கஞ்சா எங்க இருந்து வந்துச்சு? அவன்கிட்ட விசாரிச்சா உண்மையை சொல்ல மாட்டானா? அப்படி அந்த உண்மையை சொன்னா இவனுக்கு சப்ளை பண்ணது யார் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாதா? அந்த மெயின் சப்ளையரை தூக்க முடியாதா? முடியாது. ஏன்னா செய்ய மாட்டீங்க. ஏன்னா அவன்கிட்ட இருந்தா வர வேண்டியவங்களுக்கு தேவையான மாமூல் வருது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல கஞ்சா குடிக்கக்கூடியவன் அல்லது சின்ன சின்னதாக வியாபாரம் பார்க்கக்கூடியவன்ட்ட வாங்கிக்கிறது, அவனை போடுறது, அவன் குடும்பத்திலிருந்தும் காசை வாங்குறது, சப்ளையர்கிட்ட இருந்தும் இந்த காசை வாங்குறது, இது தொடர்ந்து நடைபெறுகிறது. அதனாலதான் தமிழ்நாட்டுல கஞ்சா ஒழிக்க முடியல, மெத்தப்பட்டவன் போதைப் பொருளை ஒழிக்க முடியல. ஒரு பக்கத்துல டாஸ்மாக் பன்னெண்டு மணிக்கு மேல டாஸ்மாக்னா கள்ள மார்க்கெட்ல காலையிலே தொடங்குது. இளைஞர்களுடைய திறன் அழிந்து போகுது. குடும்பம், பெண்களுடைய, அதாவது ஒரு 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 டைம்ல வந்து நம்ம கனிமொழி அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? பெண்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக விதவைகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இனி அது சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு அதுக்கு எந்த தேவையும் இல்லை. ஏன்னா ஒரு பக்கத்துல ஆண்கள் போதையால செத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இனி பெண்களும் சாகக்கூடிய சூழல் உருவாயிடுச்சு. பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவிகள் பள்ளி வளாகத்துக்குள்ள போதைப் பொருளை பயன்படுத்தக்கூடியது, தண்ணி அடிக்கக்கூடிய ஒரு இதை நம்ம பார்க்கிறோம். எப்படிப்பட்ட மோசமான சூழல். இன்னொரு அடுத்த அஞ்சு வருஷத்துல அப்படி ஆயிரும். ஒரு பக்கத்துல ஆண்கள் குடிச்சு குடிச்சு செத்துருவான், இன்னொரு பக்கத்துல பெண்கள் குடிச்சு குடிச்சு செத்துருவான். ஆண்கள் குடிச்சிட்டு வண்டியில போயிட்டு எதிரையாவது மோதி செத்துருவான், பெண்கள் குடிச்சிட்டு அதே மாதிரி வாகனத்துல போயிட்டு எதிரையாவது மோதி செத்துருவாங்க.
ஆண்கள் எப்படி குடிச்சிட்டு ரோட்ல படுக்கிறானோ அதே மாதிரி பெண்கள் குடிச்சிட்டு ரோட்ல படுப்பாங்க. இது சர்வ சாதாரணமான ஒரு சூழலாக மாறப்போகுது தமிழ்நாட்டுல. இப்பவே அரசாங்கங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இது ஆட்சி அதிகாரம் ஓட்டு அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் தாண்டி இந்த சமூகத்தின் மீதான அக்கறையோட ஒவ்வொரு அரசியல்வாதியும் இதை பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் இந்த மக்களை பாதுகாக்க முடியும். இதே அரசுக்கு எந்த அளவுக்கு பொறுப்பு இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பொறுப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நாமளும் உணரணும். அன்பு சகோதரர்களே, நம்ம எல்லா விஷயத்திலும் பேசுறதான். இன்னைக்கு ஒரு குடும்பம் செத்து போச்சு இல்லையா, இந்த சூழல் தொடர்ந்துச்சுன்னா நாளைக்கு இதே மாதிரி ஒரு இழப்பு நமக்கு நம்ம குடும்பத்திலே நடக்கும். குற்றம் செய்த அத்தனை பேருமே ஏதாவது குடும்பத்தை சேர்ந்தவன் தானே. இந்த நிலை தொடர்ந்து சொன்னா நாளைக்கு நம்ம குடும்பத்தை நம்ம வீட்டை சேர்ந்த பிள்ளைங்களும் இதே மாதிரி குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் சொன்னா அரசாங்கம் விழிப்போடு இருக்கணும். இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்கு, நாமளும் விழிப்போடு இருக்கணும். ஒரு நல்ல ஒரு சமூகமாக இதை மாற்றணும்னு சொன்னா எல்லாருமே ஒருங்கிணைந்து செயல்படணும். அதற்கு ஒட்டுமொத்தமா அரசு தான் நல்ல திட்டங்களையும் நல்ல சட்டங்களையும் கொண்டு வரணும். இது காவல்துறையிலே லஞ்சம், தவறு செய்யக்கூடியவன் லஞ்சம் வாங்கிட்டு விடக்கூடிய ஒரு சூழல். காவல் நிலையத்துல கட்ட பஞ்சாயத்து, எஃப்ஐஆர் சில வழக்குகளுக்கு போடுறதே கிடையாது. கேட்டா குற்றங்களுடைய எண்ணிக்கை குற்றங்களுடைய எண்ணிக்கையை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா குற்றங்கள் நடக்காம தடுக்கிறதா ஒரு நல்ல நிர்வாகத்தினுடைய அழகாக இருக்க முடியும். ஆனா குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் அதை பதிவு செய்வதில் சுணக்கம் காட்டிட்டு அதை பதிவு செய்யாம காம்ப்ரமைஸ்ங்கிற பேர்ல அதை விடுறது. ஒருத்த ஒரு அப்பாவிய நாலு பேர் சேர்ந்து தாக்குறான். உண்மையான நடக்கக்கூடிய சம்பவங்கள் சொல்றேன். ஒரு அப்பாவிய நாலு பேர் சேர்ந்து தாக்குறான். இப்ப அடிப்பட்டவன் நாலு பேர் மேல புகார் கொடுக்குறான். உண்மையில அவன் பாதிக்கப்பட்டிருக்கான், புகார் கொடுக்குறான். காவல்துறை என்னமா பண்ணுது, இந்த எஃப்ஐஆர் உடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுக்காக நாலு பேர் சார்ந்து தாக்குனாலே அவன் மேல எஃப்ஐஆர் போட்டுருவோம், நாலு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டுருவோம், பதிலுக்கு நீயும் அவங்கள தாக்குறான்னு உன் மேலே எஃப்ஐஆர் போடுவோம்னு சொல்லி மிரட்டுது. கடைசியில கவுண்டர் பெட்டிஷன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பயந்து, சரி அவன் அவன் இன்னைக்கு அவனுக்கு அடிச்சானுங்க, அதோட நம்ம வாங்கிக்கிட்டோம், இனி கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போய் நம்ம லைஃப் ஸ்பாயில் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அவன் பயந்துக்கிட்டு அவன் பின் வாங்குறான். இப்படி மிரட்டப்படுகிறார்கள் சாதாரண மக்கள். இந்த கும்பல் இவனை அடிச்சது மாதிரி அடுத்த ஒரு கூட்டத்தை அடிக்க போகுது. இது தொடர்ந்து காவல் நிலையங்கள் நடக்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்து. இதெல்லாம் தான் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பிரச்சனை. இதெல்லாம் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு காரணம். தவறு செய்தவன் எவனாக இருந்தாலும் சரி அவன் தண்டிக்கப்படுவான். அவன் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவன் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் யாரா இருந்தாலும் எடுப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் எப்போ பயம் வருதோ அப்பந்தான் இது மாதிரியான அயோக்கியத்தனங்கள், இது மாதிரியான தவறுகள் குறைக்கப்படும். அரசு ஜஸ்ட் ஒரு நம்பரை மட்டும் போட்டு பெண்கள் பாதுகாப்புக்கு இந்த நம்பர்ல மெசேஜ் அனுப்புங்க, இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படிங்கிறத தாண்டி கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து ரொம்ப இம்மிடியட்டா ஆக்ஷன் எடுக்கணும். அப்படி செஞ்சாதான் இந்த நிலைகள் மாறும். ஒவ்வொரு பெண்களுக்கும் விழிப்புணர்வுகளை கொடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் இதுல விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி இந்த போதை விஷயத்துல இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாய கடமையில அதற்கான கட்டாயமான நேரத்தில் நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தனி மனிதனும் விழிப்படையணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொண்டு அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.